நாடுகளிலும் நாடுகளுக்கு இடையேயும் அமைதியும் நல்லிணக்கமும் நிறைந்த வாழ்வை ஊக்குவிப்பதற்காக ஐக்கிய நாடுகள் நிறுவனம் இந்த உலக நாளை உருவாக்கியுள்ளது. இந்த நாளை சிறப்பாக கடைபிடிக்கும் உலக தொழில் நிறுவனம் பாலினம், வயது, இனம், மதம், கலாச்சாரம், மாற்றுத்திறன் போன்ற மக்கள் எதிர்கொள்ளும் பாகுபாடுகள் களையப்பட்டால் சமூக நீதியில் முன்னேற்றம் காணப்படும் என்று கூறுகின்றது. புலம்பெயர்ந்த தொழிலாளர் சமூக நீதிக்கு தாகம் என்பது இந்த ஆண்டின் தலைப்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று உலக அளவில் புலம்பெயர்ந்திருக்கும் இருபத்தைந்து கோடியே எண்பது இலட்சம் பேரில் பதினைந்து கோடி பேர் தொழிலாளர்கள். ஆண்கள் ஐம்பத்தாறு விழுக்காட்டினர் மற்றும் பெண்கள் நாற்பத்தி நான்கு விழுக்காட்டினர். தரமான வேலைவாய்ப்பை தேடியே மக்கள் பெரும்பாலும் தங்கள் நாடுகளை விட்டு புலம்பெயர்கின்றனர். அந்தந்த நாடுகளில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் வேலைத்திறன் ஏனைய தொழிலாளர்களை விட அதிகம் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு உரிய சமூக நீதி கிடைக்கின்றதா என்பது கேள்விக்குறியே.